கழக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி தருமாறு முன்மொழிகிறேன் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்கட்சித் தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் தம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன் தலைமை கழகத்தில் கடந்த பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பதினைந்து தீர்மானங்களையும் இன்றைய தினம் கொண்டு கொண்டு வரப்படவுள்ள இருபத்தி மூணு தீர்மானங்களையும் கழக செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக நிறைவேற்றித் தருமாறு முன்மொழிகிறேன் கழக துணை பொதுச் செயலாளரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு நத்தம் இரா விஸ்வநாதன் எம்எல்ஏ அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன் வரலாற்று சிறப்பு மிகுந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியோடும் புரட்சி தலைவி அம்மா என்கிற இருவரும் தலைவர்களுடைய ஆசைகளோடும் இன்று சீரோடும் சிறப்போடும் செபையோடும் செயற்குழு மற்றும் பொதுக்குழு மத்தியில் யார் ஆட்சி செய்தாலும் தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் நடத்துகிறார்கள் அதிமுக எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிரடி பேச்சு பொன்மலை சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடும் புரட்சி தலைவி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்த எந்தவித அதிரடியும் பரபரப்பும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்திற்காக நடத்தப்பட்ட அதிமுக பொதுக்குழு கூட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுவோம் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றும் அந்த மாநாட்டை பற்றி இன்றைக்கு இருக்கின்ற விளையாட்டு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்து பேசினார் அண்ணா திமுக மாநாட்டை போல இந்த மாநாடு இருக்காது அவர் எடுத்துக்காட்டு மாநாடாக சேலத்திலே நடைபெறுகின்ற திமுக இளைஞர் மாநாடு இளைஞர்களுடைய மாநில மாநாடு நடக்கும் சொன்னார் அவர் சொன்னதுதான் மூன்று முறை தள்ளி வைக்கப்பட்டு விட்டிருந்த மாநாடு மூன்று முறை புரட்சி தலைவி அம்மாவர்கள் சட்டமன்றத்திலே எழுச்சி எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற வாக்குறுதியை சட்டமன்றத்திலே அளித்தார்கள் அந்த வாக்குறுதியை நாம் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம் இந்தியாவிலே எத்தனையோ கட்சி இருக்கின்றன தமிழகத்திலேயும் எத்தனையோ கட்சி இருக்கின்றது ஆனால் சோதனை மேல் சோதனையை சந்தித்த ஒரே கட்சி அதிமுக கட்சி ஒன்றுதான் அத்தனை சோதனைகளும் படிக்கட்டாக்கி வெற்றிதும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியதாவது பல்வேறு கருத்து வேறுபாடுகளுடன் இந்தியா கூட்டணி உள்ளது வரும் நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் என அவர் பேசினார் எல்லா துறையிலும் ஊழல் ஊழல் இல்லாத துறையே கிடையாது நாள்தோறும் ஊழல் இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அது திமுக அரசாங்கம் தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசாங்கம் விவசாயிகள் மிக துன்பத்துக்காலிருக்கின்றார்கள் பேரிடர் காலங்கரத்திலே விவசாயுடைய பயிர்கள் எல்லாம் மழையிலே முழுகி சேதமடைந்து விட்டது அதற்கு தேவையான நிவாரணத்தை வழங்காத அரசுதான் விடியா திமுக அரசு டெல்டா மாவட்டங்களிலே குருவை சாகுபடி பயிர் அதற்கு தண்ணீர் விடுவதற்காக இன்றைய முதலமைச்சர் மேட்டூருக்கு சென்று தண்ணீரை திறந்து வைத்தார் அப்பொழுது சொன்னார் சுமார் ஐந்து லட்சம் ஏக்கரில் டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் குருவை சாகுபடி செய்வார் என்று கச்சித்து பத்திரிகையில ஊடகத்திலும் செய்தி வெளியிட்டார் உதாரணம் வழங்குவதற்காக மத்திய அரசிடம் உதவி கேட்டு கொண்டு இருப்பதாக பத்திரிக்கை செய்தி ஊட செய்து திறந்தோறும் வந்துகிட்டு இருக்குது முதலமைச்சர் தெரிவிக்கிறாரு சக அமைச்சர்னு தெரிவிக்கிறாங்க உதயநிதி ஸ்டாலின் ஒரு படி முன்னே போய் உங்க அப்பா வீட்டு சொத்தையா நீங்க கொடுக்குறேன்னு சொல்கிற ஆக எப்படி பேச வேண்டும் என்று ஒரு நாகரிகம் தெரியாத ஒரு அமைச்சர் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டால் மக்கள் எப்படி துன்பப்பட்டிருக்கிறாங்க நீ எதை வேணாலும் பேசிக்கிட்டு போயிடுவ அதனால் யார் பாதிக்கப்படுறாங்க மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க நாம கேட்கிற இடத்துல இருக்கிறோம் கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க முறையாக கேட்டு நாம் நிவாரணத்தை பெற்று மக்களுக்கு தேவையான உதவி செய்யணும் அது மட்டும் இல்ல சென்னையில் மிர்ஜா புயல் மூணாம் தேதி நாலு மணிக்கு வந்துடுது நாலாம் தேதி மழை பெய்யுது அஞ்சாம் தேதி தண்ணி தேங்கி நிக்குது அது வரைக்கும் அரிச அதிகாரி போல அன்னைக்கு இரவு தான் சீஃப் செக்ரட்டரி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை பேட்டி கொடுக்குறாரு எங்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேங்கி இருக்குதோ அங்கெல்லாம் தண்ணீரை வெளியேற்றுவதற்காக என்எல்சி நிறுவனத்திலிருந்து காட்சிச மின்மோட்டரை கேட்டு சொல்றாங்க என்னைக்கு அஞ்சாம் தேதி இரவு அவர் பேட்டி கொடுக்கிறார் அது வரைக்கும் முன்னேற்பாடு செய்யல அஞ்சாம் தேதி காலையில் பதினொன்று மணிக்கு நாடாளுமன்றத்தில் திரு டிஆர் பாலு எம்பி அவர்கள் பேசுறார் திமுக சார்பாக இன்றைக்கு மெக்ஜாம் புயல்ல கடுமையா பாதிக்கப்பட்டாங்க எங்களுக்கு ஆறாயிரத்தி முன்னூறு கோடி கொடுங்கிற எந்த அடிப்படையில் கேட்க மத்திய அரசுக்கு உதவி கேட்க வேண்டும் என்று சொன்னால் தண்ணி வடிஞ்ச பிறகு என்னென்ன துறையில் எவ்வளவு சேதம் கணக்கிட்டு முறையாக மத்திய அரசுக்கு கேட்டா தான் மத்திய அரசு கொடுக்கும் நல்ல முறையாக கேட்டாலே மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் கிடைக்காது நிதி கிடைக்காது நீ போற போக்கில் கேட்டா எப்படி நிதி கிடைக்கும் இதெல்லாம் எதற்கு விளம்பரப்படுத்துவதற்காக மக்களை ஏமாற்றுவதற்காக திமுக நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது நிதி கிடைக்கலை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்வதற்கு இவர்கள் செய்த தவறை மீது பழி போட்டு தப்பிப்பதற்கு நாடாளுமன்றத்தை பேசியிருக்கிறார் ஏற்றுக்கொள்ள முடியும் வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த விடியா திமுக அரசு செயல்படாத தான் இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை இந்த நேரத்தில் சொல்லி